எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு கதையை பார்க்க போகிறோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த கதையை வந்து நான் கேட்கும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு தோன்ற ஆரம்பிச்சுது. ஸோ இதுதான் நீங்கள் வந்து முதல் தடவை இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட 200 வீடியோ போட்டுருக்கோம். எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், பாருங்க. ஸோ உங்கள் ஆன்மீக பயணத்தில் இந்த ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு படிக்கல்லாக இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கட்டாயம் போய் பாருங்கள். இதே முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து எங்களுடைய அனுபவத்தை வச்சு ஒவ்வொரு வீடியோவை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்காக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் போடுற கமெண்ட்ஸு, அதில் கேட்குற கேள்விகளை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு பதிலாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு வீடியோ தவற விடாமல் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க, அவங்களும் வந்து பயனடையட்டும். அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகம் கற்றுக்கணும் என்ற ஆர்வம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நாங்கள் பேசுவோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஆன்மீக பயிற்சி வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், இல்லை எந்த மாதிரி பயிற்சி நீங்கள் எடுக்கலான்ட்டு உங்ககிட்ட பேசிட்டு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அது வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இல்லை எங்ககிட்ட ஆன்மீக பயிற்சி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் வந்து சித்தர் வழியாக வந்து ஆன்மீக பயிற்சி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வச்சு எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, அவங்க குரு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வாங்க, ஒரு ரொம்ப அழகான கதை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி வந்து இந்த கதை உங்களுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அதிகமாக சிந்திக்க வச்சுது. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில வந்து என்ன தப்பு பண்றோம், இல்லை எதை வந்து தவற விடுறோன்றது தான் இந்த கதை மொத்தமாக. வாங்க நம்ம லேட் பண்ணாமல் கதைக்குள்ளே போகலாம். ஒரு மாணவன் இல்லை இளம் வயதினான் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா வந்து ஒரு ஞானம் பயிலணும்ன்ட்டு ஒரு அங்கங்கே எல்லா இடத்துலையும் தேடி விசாரிச்சாரு. தேடி விசாரிச்சதுல அவருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு ஆசிரமத்தை சொன்னாங்க. அங்கே குரு வந்து நல்ல ஞான நிலையில இருக்காரு, அதனால நீங்க வந்து அங்க போயிட்டு அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்க ஞான பாதையிலன்னு சொல்லவே இவரும் வந்துட்டு தேடி அலைஞ்சு கடைசியில வந்து அந்த ஆசிரமத்துக்கு வந்துடுவாரு. அந்த ஆசிரமத்துல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான சீடர்கள் இருப்பாங்க, எக்கச்சக்கமா இருப்பாங்க. இவர் உள்ள வரும்போது ரொம்ப சந்தோஷமா வருவாரு. வந்துட்டுப்பா இவ்வளோ சீடர்கள் இருக்காங்களா, அப்ப இது ரொம்ப பெரிய ஆசிரமம், இந்த குரு ரொம்ப பவர்ஃபுல் குரு போல இருக்கு, பரவாயில்ல, நம்ம எப்படியாவது அந்த ஞான நிலையில வந்து ஞான பாதையில வந்து வந்துருவோம் நம்மன்ற நம்பிக்கையில வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து ஆசிரமத்துக்குள்ள வருவான். வந்துட்டு வந்து குருவை பார்ப்பாரு. குருவை பார்த்துதான் குரு வந்து ஓகே நீ அப்படி வந்தியா, சரி ஓகே, நான் உனக்கு வந்து சில பயிற்சிகள் சொல்லித்தரேன், அதை வந்து தினந்தோறும் தவறாம பண்ணணும் என்று சொல்லுவார். ஸோ அந்த சீடனும் வந்துட்டு அந்த பயிற்சிகளை எடுத்துப்பான். அந்த ஆசிரமத்திலே தங்கி இருக்கணும். ஸோ அந்த ஆசிரமத்திலே தங்கி இருப்பான். ஸோ அந்த ஆசிரமத்தில் நிறைய சீடர்கள் இருக்கிறதுனால என்ன இருக்கும்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு டீமாக பிரித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில டீம் வந்து என்ன பண்ணோம்னா அங்கே வந்து வெளியில மரங்கள் இலைகள் எல்லாம் உந்துருக்கும் இல்லையா, அதெல்லாம் சுத்தம் பண்ணுற வேலை. ஒரு டீம் வந்துட்டு அங்கே செவுத்துல இருக்கிற தூசு அதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை, பெருக்கிற வேலை. ஒரு டீம் வந்து தண்ணி எடுத்துட்டு வர வேலை, சமையலுக்கான காய்கறிகளை எடுத்துட்டு வர வேலை. ஒரு டீம் வந்து உள்ள தியான மண்டபத்தை சுத்தம் பண்ணுற வேலை, அதெல்லாம். ஒரு டீம் வந்து துணிகளை துவைக்கிற வேலை, குருவுடைய துணிகள் இல்லை தியான மண்டபத்தில் இருக்கிற துணிகள் எல்லாம் துவைக்கிற வேலை, அந்த அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு டீம் வந்து குருவுக்கு பணிவுடை செய்கிற வேலை, அதையெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. பல டீம்கள் இருக்கும், பல விதமான வேலைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாணவனும் வந்து இந்த சீடனும் வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து பங்கேற்று எல்லாத்துலேயும் பங்கு பெற்று எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருப்பான். அப்படியே ஒரு கொஞ்சம் காலங்கள் அப்படியே ஓட ஆரம்பிக்கும். கொஞ்சம் காலங்கள் ஓட ஆரம்பிக்கவே ஒரு 20-25 வருடங்கள் வந்து உருண்டு போயிடும். உருண்டு போயிட்டு அப்புறம் வந்துட்டு அந்த மாணவனா வந்தான் இல்லையா, அந்த சீடன் வந்து கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பான். ஸோ கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கவே எப்பயுமே வந்து என்ன ஆகும்னா காலையில் ஃபுல்லாக வேலையாக இருக்கும். மாலை நேரம் வந்துட்டு குரு வந்து ஞான உரையாடல் வந்து பேசுவார். ஸோ அது பேசிட்ட அப்புறம் இரவு உணவு இருக்கும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க வந்து படுக்க போயிடணும். ஸோ இதுதான் வந்து ஒரு முறையாகவே இருந்தது. அன்றைக்கி சாயங்காலம் வந்து அதே மாதிரி வந்து குரு வந்து ஞான பேச்சு பேசணும், பேசிக்கிட்டே இருப்பார். பேசி முடிச்சதும் வந்துட்டு இவனுக்கு வந்து போய் படுப்பான். போய் படுத்ததும் வந்துட்டு இவனுக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷனாக இருக்கும். ஏன் அந்த அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் வந்ததுன்னா, இவன் இந்த 25 வருட காலம் இந்த ஆசிரமத்தில் இருந்தான் இல்லையா, அப்போ என்ன ஆகும்னா பல டீம் மெம்பர்ஸ், அதாவது அது பெருக்கிறவங்கன்னு சொன்னேன், வெளில சுத்தம் பண்றவங்கன்னு சொன்னேன், அதான் இந்த மாதிரி பல ரோலை வந்து நிறைய பேர்களோட பழகி இருப்பான். சிலர் வந்துட்டு குருவை பற்றி வந்து ரொம்ப உயர்ந்த விதமாக சொல்லுவாங்க, ரொம்ப கொஞ்சம் பேர் வந்து ரொம்ப தாழ்ந்த விதமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பேர் வந்து இங்கே வந்து ஒன்றுமே கற்றுக்கல நானுன்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து வந்து வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வேற எதுவும் பெருசான முன்னேற்றம் இல்லை வாழ்க்கையிலன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக நிறைய நெகட்டிவாக பேசுறது அவன் மைண்டில் வந்து போய்கிட்டே இருந்திருக்கு. ஸோ அதனால அன்னைக்கு நைட் வந்து அவனால் வந்து ப்ராப்பராக உறங்க முடியாது. அவன் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருப்பான். மறுநாளும் வந்து என்ன ஆகும்னா, இதே மாதிரி வந்து சாயங்காலம் வந்து குரு வந்துட்டு ஆன்மீக உரையாடல் முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாரு. அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது இவனுக்கு வந்து தயக்கம், குரு கிட்ட போயிட்டு சொல்லலாமா, நம்ம இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது, எனக்கு இங்கே பெருசாக நாட்டம் இல்லைன்ட்டு சொல்லிட்டு நம்ம வெளில போயிடலாமான்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஸோ அவனால் வந்து தைரியமாக போய் பேசுற முடியல, அதனால கம்முன்னு இருந்துருவான். ஸோ மறுபடியும் மறுநாள் காலையில் வந்து அந்த மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும் அவனுக்கு, இன்னைக்கு எப்படியாவது குரு கிட்ட போய் சொல்லிடலாம், நான் எந்த நோக்கத்துக்காக வந்தேனோ அந்த நோக்கம் எனக்கு நிறைவேறல, அதனால நான் வந்து ஆசிரமத்துக்கு வெளில போகிறேன் அண்டு நம்ம குரு கிட்ட சொல்லிடலாம் இன்னைக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணிடுவான். ஈவினிங் உறங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம், எல்லாரும் உறங்கி இருக்கும்போது. சரி ஆண்டி, நான் இன்னைக்கு சாயங்காலம் சத்சங்கம் வரும். சத்சங்கம் நேரம் வரும்பொழுது அந்த ஆன்மீக உரையாடலுக்கு அப்போ குரு வருவார், உட்காருவார். எல்லாரும் வந்து குரு நம்ம பேச போறாருன்னு ஆர்வமாக கேட்பாங்க. குரு ஒன்றுமே பேச மாட்டார், அமைதியாக கம்முன்னு வந்து கண்ணை மூட்டு தியான நிலையில அப்படியே இருப்பார். ஸோ அப்படியே இருக்கும்போது அப்படியே அந்த ஒரு 2 மணி நேரமும் அந்த தியான நிலையிலே இருப்பார். அதுக்கப்புறம் எல்லாரும் போய் வந்து உணவு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் போய் உணவு சாப்பிடுவாங்க. இவனுக்கு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும். இவன் நேரம் குரு கிட்ட போயிட்டு உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், எனக்கு தெரியும் நீ எதுக்கு பேச வந்தன்ட்டு சொல்லு, உனக்கு இங்கே வந்து விருப்பம் இல்லை இல்லையா, சொல்லு என்ன பிரச்சனைன்ட்டு கேட்பார். ஸோ இவன் வந்து சொல்லுவான், இல்லை எனக்கு வந்துட்டு நிறைய பிரச்சனை இருக்கு இங்கே, இந்த மாதிரிலாம் தப்பாக பேசுகிறாங்க, நான் வந்த நோக்கமே வந்து எனக்கு நிறைவேறாத மாதிரி இருக்கு, அந்த எனக்கு திருப்தி இல்லை, இத்தனை ஆண்டு காலம் இங்கே இருந்தோம், ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அதனால வந்து நான் கிளம்பலான்னு இருக்கேன், அதுதான் உங்ககிட்ட வந்து சொல்லணும், நான் வந்து 2-3 நாளாக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் சொல்ல முடியல, இன்னைக்கு நீங்களே வந்து கேட்கும்போது அதனால நான் வந்து சொல்கிறேன் இதுன்னு சொல்லிட்டு குரு என்ன சொல்லுவாருன்னா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரவு நேரம் நீ இருட்டில் போய் கஷ்டப்பட வேணாம் எங்கேயும், நீ நல்லா சாப்பிடு, தூங்கு நிம்மதியாக, முதல்ல நாளைக்கு காலையில் எழுந்து என்னை வந்து பாரு என்று சொல்லி. சரி இவனுக்கு வந்து குரு கிட்ட சொல்லிட்டோம், நாளைக்கு நம்ம கிளம்பி போயிடலாம்ன்ற சுத்தில நல்லா போய் சாப்பிடுவான். நல்லா சாப்பிட்டு நல்லா என்னைக்குமே தூங்காத மாதிரி அன்னைக்கு நைட்டு தூங்கியிருப்பான். அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில மறுபடியும் வேக வேகமாக எல்லாம் அவன் துணிமணிகளெல்லாம் கட்டிட்டு நேரம் அந்த குருவை பார்க்க போவான். குருவை பார்க்க போனதும் சரி ஓகே நீ கிளம்புறது தான் கிளம்புற, எனக்கு ஒரே ஒரு வேலை இருக்குது, அதை நான் சொல்றதை மட்டும் செஞ்சுட்டு நீ கிளம்பி போயிடுப்பான்னு. சரி அண்டி சீடனும் வந்து சரி கடைசியில் தானே குரு சொல்றாரு, சரி ஓகே அதை பண்ணிட்டு போயிடலான்ட்டு குரு என்ன சொல்லுங்க குரு நான் பண்றேன்.
சரி, அங்கே ஒரு சின்ன ஒரு பவுல் இருக்கும், இந்த சைஸ் பவுல் இருக்கும், அந்த பவுலை எடுத்துட்டு வாப்பான்னு சொல்லுவார். அந்த பவுலை எடுத்துட்டு வந்துட்டு இவர் உள்ளங்கையில வந்து இதை இப்படி பிடிக்க சொல்லிட்டு அந்த பவுலை வச்சுடுவார். வச்சுட்டு அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு சொட்டு ஊற்றுனா வெளில கீழே கசியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிடுவார். குரு தண்ணியை ஊற்றிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா வந்து, நீ என்ன பண்ற, இந்த வந்து ஒரு சொட்டு கீழே கீழே விழக்கூடாது, கீழே விழாம இந்த மொத்த ஆசிரமத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும் நீங்க. இந்த சீடன் வந்து இது இவ்வளவுதானே என்று சொல்லிட்டு, நான் ஏதோ ஒன்று ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுவேன், நீங்க எங்கேயும் போகாதீங்க, இங்க நாற்காலிலேயே உட்காருங்க குரு, நான் அரை மணி நேரத்துல வந்துடுவேன், வந்துட்டு நான் கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு எனக்குன்னு சொல்லிட்டு குரு சரிப்பா போப்பான்னு. இவன் என்ன பண்ணுவான்னா, அதை வந்து முழு கவனத்தை வச்சு கடைசியா குருக்கு பண்ற வேலை, அதனால வந்து ஒரு சொட்டு கூட நம்ம தவற விடக்கூடாது, குருவாக்க மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல் கான்சென்ட்ரேஷன் வச்சு அந்த பவுலில் ஒன் ட்ராப் கூட தண்ணி கீழே விழாம ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு வந்துடுவான். ஸோ இந்த ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றது கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் ஆயிடும் இவன் வர்றது. குரு அங்கேயே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பார். வந்ததும் வந்துட்டு குரு பார்த்துட்டு வெரி குட், ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விடல என்று சொல்லிட்டு அந்த பவுலை வாங்கி வச்சுட்டு வந்து என்கிட்ட எனக்கு ஒரு 4 கேள்வி இருக்கு, அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நீ கிளம்பு. சொல்லுங்க குரு, என்ன அந்த 4 கேள்வி? இப்போ நீ வந்து இந்த எடுத்துக்கிட்டு சுத்தின இல்லையா, உன் எதிரில் 2 பேர் வந்து உன்னை பார்த்து கை காமிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தாங்களே, நீங்க வந்து அவங்கள பார்த்தீங்களா? இவன் வந்து யாரு என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்தா நான் கவனிக்கல குரு, நான் ஏன்னா ஃபுல் ஃபோக்கஸ் இதுல இருந்தது. சரி ஓகே அதை விடுப்பா, நீ இன்னும் கொஞ்சம் தூரம் போனப்போ வந்துட்டு அங்கே மரத்துல வந்து இதை இளநியை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க தலை மேல உழப்போகுதுன்ட்டு தள்ளிப்போன்னு சொன்னாங்க, நீ அதை கேட்கவே இல்லை, உடனே ஒருத்தர் வந்து தட்டி விட்டாரு, இல்லைன்னா உன் தலை மேல விழுந்து மண்டை உடைஞ்சிருக்குமே, அதை கவனிச்சேன். இவர் சொல்லுவார், அப்படியா, யாரும் வந்து இது மாதிரி சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே. சரி ஓகே விடு. அங்க பெருக்கிக்கிட்டு இருந்தாங்க, ஒரே தூசா இருக்கு, நீ ஓரமா போ ஓரமா போன்னு சொன்னாங்க, நீ வந்து ஓரமா போல, அது மேலே நடந்துட்டியே, முள்ளெல்லாம் இருந்தது, காலில் முள்ளெல்லாம் குத்தி இருக்குமே, கவனிச்சியா? அப்புறம் அப்படியா, எனக்கு முள்ளெல்லாம் குத்தி இருக்கு, நம்ம கீறி இருக்கு, எனக்கு நான் அதை கவனிக்கல, என்ன கீறிச்சுன்ட்டு எப்படி கீறிச்சுன்னு தெரியல, இப்பயா கீறிச்சு சுத்தும் போது நான் நேற்று முந்தா நேற்று கீறி இருக்கும்னு நினைச்சேன், நான் கவனிக்கல குரு. அப்படியா, சரி நீ வரும்பொழுது உன்னை கிராஸ் பண்ணி ஒரு அழகான பெண்மணி என்னை பார்க்க வந்தாலே அவளை பார்த்தியா? சொல்வாரு, அப்படியா, இல்லையே, நான் அந்த மாதிரி யாரும் வந்தாங்களா, அந்த மாதிரி வந்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியல, நான் யாரையும் பார்க்கலையே, கவனிக்கல, நான் ஃபுல்லாக இதை பார்த்துக்கிறது தான் கவனிச்சேன். அப்படியா, சரிப்பா, இப்போ உனக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லட்டுமா நானுன்னு கேட்டாராம். சரி சொல்லுங்க குருஜி, என்ன ஆச்சு? இப்போ உன்னை சுத்தி இந்த 3.5 மணி நேரம் நடந்து வந்திருக்கு, அந்த 3.5 மணி நேரமும் உனக்கு தெரியல, ஏன்னா நீ அரை மணி நேரத்துல வரேன்னு சொல்லிட்டு போன ஆளு 3.5 மணி நேரம் ஆச்சு நீ வரத்துக்கு, அதுவும் உனக்கு தெரியலன்னு சொல்ற. அங்க வந்து இளநீர் விழ போகுதுன்ட்டு தட்டி விட்டாங்க, அதுவும் உனக்கு தெரியல. அங்க முள்ளுங்க போட்டு வச்சிருந்தது, கால் கிறுக்க போகுது சொன்னது தெரியல. அங்க அழகான பெண்மணி நடந்து வந்தாங்க, அவங்க உங்களை கிராஸ் பண்ணி தான் போனாங்க, அதுவும் நீங்க கவனிக்கல. எதுவுமே கவனிக்காம எப்படி நீங்க வந்து வந்தீங்க. இந்த 25 ஆண்டு காலம் உங்க காதில் பட்ட எல்லா விஷயமும் இன்னைக்கு நீங்க இந்த 3 மணி நேரம் வந்து சுத்தி வரும் பொழுது ஏன் உங்க காதுல வந்து எந்த விஷயமே படல, உங்க கண்ணுல எந்த விஷயமே தெரியல? அதுக்கு இந்த சீடன் சொன்னா, ஆமாங்க குருஜி, நீங்க வந்து இந்த இப்ப குடிச்சிட்டீங்க இந்த பாத்திரத்தை, இந்த ஃபுல்லா தண்ணி வேற ஊத்திட்டீங்க, இது சிந்தவே கூடாதுன்னு வேற சொல்லிட்டீங்க, அது எங்க சிந்திர போதும் என் கவனம் ஃபுல்லா இந்த தண்ணி மேலே இந்த பாத்திரத்து மேலேதான் இருந்ததை தவிர்த்து அதனால எனக்கு சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம போயிடுச்சு. அது குரு சொன்னாராம், நீ வந்த நோக்கம் இங்க வந்து ஞானத்தை பெறணும்னு மட்டும்தான். சுத்தி யார் என்ன பேசினாலும் நீ இந்த 25 ஆண்டு காலம் நீ எப்படி இருந்திருக்கணும்னா உன் நோக்கத்துல இருந்து செதறாம எப்படி தண்ணி கீழே விழக்கூடாதுன்னு செதறாம இருந்தியோ அந்த மாதிரி செதறாம இருந்து ஞானம் மட்டும் பெறணும்னு நினைச்சு இருந்தீன்னா நீ நேத்திக்கு வந்த 10 வருடத்திலேயே நீ பெரிய ஞானி ஆயிட்டு. ஆனா நீ பண்ண தவறு என்னன்னா, நீ எந்த நோக்கத்துக்காக இங்க வந்தியோ அந்த நோக்கத்தை விட்டுட்டு சுத்தி என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சு. சுத்தி என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்ததால் உன் 25 ஆண்டு காலமும் வீணா போச்சு. உனக்கு மன நிம்மதின்ற ஒரு விஷயம் இல்லாம போச்சு. இதுக்கு மேல போயிட்டு நீ என்ன பண்ண போறன்னு உனக்கு தெரியல, எப்படி இருக்க போறனோ உனக்கு தெரியல. இப்ப நீ வந்துட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு நீ போற. நீ எதை அடையணும்னு வந்தியோ உன்னுடைய அறியாமையினால அதை நீ விட்டுட்ட என்று சொன்னாராம். எவ்வளவு அழகான கதை பாருங்க. நம்ம ஒரு நோக்கத்துக்காக ஒரு இடத்துக்கு போறோம். இன்னைக்கு நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னா நான் வந்து படிச்சு நல்ல மதிப்பெண் எடுத்து வரணும். இன்னைக்கு நான் ஒரு வேலைக்கு போறேன்னா அங்க வந்து என்னுடைய திறமையை காண்பித்து நல்ல வேலை பண்ணி நான் வந்து பொருளீட்ட வேண்டும். ஒரு வியாபாரம் பண்றோம்னா அந்த வியாபாரம் செழிப்பாக செய்து தர்மத்துடன் செய்து பொருளீட்ட வேண்டும். அதுதான் நம்ம நோக்கம். அதே ஒரு இடத்துக்கு வந்துட்டு ஒரு ஆசிரமத்துக்கோ எங்கேயாவது போறோம்னா ஒரு கலையை கத்துக்கணும், இல்லை நம்ம வந்து உயர்நிலைக்கு போகணும் அன்ற நோக்கத்தோட தான் நம்ம போறோம். ஆனா நம்ம எல்லாருமே பண்ற தப்பு என்னன்னா, அங்க போயிட்ட அப்புறம் நம்ம நம்ம நிலையை இழந்துடுறோம். அங்க சுத்தி நடக்கிற விஷயத்தை வேடிக்கை பார்த்துட்டு நான் ஏன் வந்தனோ அதை விட்டுடுறோம். அப்படிதான் இந்த பூமிக்கும் இந்த ஆன்மா வந்து இந்த உடல் எடுத்து வந்தது. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வந்து இங்க வந்ததும் அங்காடி நாயின்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் இந்த உலக மாயையை பார்த்து மயங்கி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க வந்த நோக்கத்தை விட்டுடுச்சு. எப்ப இந்த வந்த நோக்கம் தெரியும்? அந்த மரண தருவாயில் அடப்பாவி நீ இதுக்காக வந்த, ஆனா இதை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் செஞ்சு வினையை சேர்த்துக்கிட்டியே புலம்பிட்டு மறுபடியும் என்ன பண்ணோம், அந்த ஆன்மா இன்னொரு உடலை தேடி வந்த நோக்கத்தை நிறைவேற்ற போகும். அப்பயும் என்ன ஆகும், இதே தப்பு தான் ஆகும். கரெக்டுங்களா? ஆனா இது திருத்தறதுக்கு வழி என்ன, உங்க குரு உங்களுக்கு கொடுத்த கலையை நீங்க வந்து கரெக்டா செய்யணும். ரெண்டாவது, நீங்க என்ன நோக்கத்துக்காக அந்த விஷயத்தை நோக்கி போறீங்களோ இல்ல அந்த செயலை செய்றீங்களோ அதுல குறியா இருந்து உங்க நோக்கத்தை முடிக்கணும். இல்லைன்னா நம்ம எல்லாருமே இந்த சீடன் மாதிரி தான் வந்து பல காலம் இருந்தாலும் அவ்வளோ உயர்ந்த குரு கீழே அந்த ஆசிரமத்துல இருந்தாலும் சுத்தி நடக்கிற விஷயத்த கேட்டு வந்த நோக்கத்தை விட்டு காலமும் விரியமாகி என்ன பண்றதுன்னு தெரியாம கை பிசைந்து நிற்க வேண்டியதுதான் வாழ்க்கையில. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யோசிங்க, ரொம்ப ஆழமான கருத்து. ஸோ எப்படி இருக்குன்னு உங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி. ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.